மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி.
நெல்லை மாவட்டத்தில் கவின் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு ஆணவ படுகொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. ஜாதி ஆணவ கொலையை தூண்டிவிடும் சக்திகளுக்கு எதிரான நடவடிக்கைகளும் கடுமையாக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் கவின் ஆணவ படுகொலை குறித்து பிரபல யூடியூபர்களான parithapangal gobi sudhakar தங்கள் பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கும் கிண்டல் வீடியோவானது பெரும்பாலானவர்களின் வரவேற்பை பெற்று வருகிறது. சமூகத்தில் பொதுவான விஷயங்கள் குறித்து பகடியாக வீடியோ பதிவிட்டு பல லட்சக்கணக்கான ஃபாலோயர்களை பெற்ற பரிதாபங்கள் சேனலில் ஜாதிய ரீதியிலான ஆணவ போக்கை விமர்சிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட இந்த வீடியோவிற்கு தமிழகமெங்கும் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. பெரும் வரவேற்பை பெற்றாலும் சிலர் இந்த வீடியோவிற்கு கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். பரிதாபங்கள் சேனலுக்கு எதிராக கோவை மாநகர காவல் ஆணையரகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
ஏய், இப்படி பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டீங்கடா.
நெல்லையில் இரு குடும்பங்கள் இடையேயான மோதலை இரு சமூக மோதலாக சித்தரிப்பதாக புகார் அளிக்கப்பட்டது. அந்த வீடியோவிற்கு கண்டனங்களும் வழக்குகளும் ஒரு புறம் இருந்தாலும் இதற்கு ஆதரவும் பெருகி வருகிறது. எதன் பொருட்டும் ஆணவ கொலையை ஏற்க முடியாது, parithapangal gobi sudhakar சரியாகத்தானே சொல்லியிருக்கின்றார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருவருக்கும் ஆதரவு தெரிவித்து பேசியிருக்கின்றார். மேலும் திராவிடர் விடுதலை கழகம் தமிழக அரசு கோபி சுதாகருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், எம் ஆர் ராதா விருதும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு வைத்துள்ளனர். அதேபோல் இந்த சேனலுக்கு ஆதரவும் பெருகி வருகின்றது.